வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் கிருஷ்ணகுமார். நீங்கள் பார்த்துட்டு நம்ம channel K K lands at Trichy. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கங்க. ஆஹ் நம்மளுடைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது உங்கள் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வீ திருச்சியில் இடம் வீடு வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களை அணுகலாம். ஆஹ் இன்னைக்கு மக்களே, நம்ம சேனலில் என்ன இந்த லேஅவுட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, நம்ம திருச்சி அதாவது ஹார்ட் சிட்டியாக கூடிய தில்லைநகர்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டர் அமையப்பட்டுள்ள, உறையூர்லேருந்து ரெண்டாவது கிலோமீட்டர் அமையப்பட்டுள்ள அஹ் குழுமணி திரு உறையூர் குழுமணி மெயின் ரோட்டில் ஒரு அருமையான அற்புதமான ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுற்றிலும் அஹ், வீடுகளுக்கு மத்தியில் அமையப்பட்டுள்ளது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பெற்ற மனை. இதில் மொத்தம் உள்ள மனைகள் பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு மனைகள் மட்டுமே. பதினாறு மனைகளில் பத்து மனை விற்று தீர்த்து விட்டன. மீதமுள்ள ஆறு மனைகள் ஆஹ், நம்ம நிர்ணயிக்கப்பட்ட விலையிலிருந்து அடித்து நொறுக்கப்பட்ட அதிரடி ஆஃபராக ஆஹ், மேலும் விலை குறைப்பு உண்டு. இதில் இந்த இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வடக்கு பார்த்த மூன்று மனைகளும் தெற்கு பார்த்த மூன்று மனைகளும் சேல்ஸுக்கு இருக்கு. ஆஹ், வடக்கு பார்த்த மனை சைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு சதுரடி. கிள- தெற்கு பார்த்த மனை ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி சதுரடியில் சேல்ஸ் ரெடியாக இருக்கு. ஆஹ் பத்து மனைகளை வாங்கிய வ- கஸ்டமர்கள் இன்னும் ஆ- ஆ- ஆடி முடிஞ்ச ஆவணியில் வீடு கட்ட தொடங்க உள்ளார்கள். பேலன்ஸ் உள்ள ஆறு மனைகளை வாங்குவதற்கு ஆஹ் இந்த திருச்சியில இந்த கார்பரேஷன் லிமிட்ல இந்த ஒரு பட்ஜெட்ல கிடைக்குமான்றது கேள்விக்குறி. இது நம்ம தில்லைநகர்ல பாத்தீங்கன்னா சதுரடி இருபத்தாயிரம் இருபத்தாயிரம் போயிட்டு இருக்கு. உறையூர்ல பத்தாயிரம் பாஞ்சாயிரம் போயிட்டு இருக்கு. அங்கேயும் ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த விலையில யாரும் தர முடியாத விலையில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மீதமுள்ள ஆறு மனைகளை நீங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி வீடு கட்டிக் கொள்ளலாம். ஆஹ் நமது மனையை சுற்றிலும் முப்பது அடி தார் சாலை அமைப்ப அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் தெருவிளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. நியர்பை ரெசிடென்ஸ் ஏரியா பார்த்துட்டு இருக்கீங்க. இது இப்போ டோட்டலாக புள்ளி கேட்டட் கம்யூனிட்டி. அழகான ட்ரீஸ் அமைக்கப்பட்டுள்ளது. நமக்குன்னு தனியாக கேட் ஒன்று இப்போ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் ஹண்ட்ரட் மீட்டர்ல வந்து பஸ் ஸ்டாப் இருக்கு. நம்ம மனையிலிருந்து ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் அமைக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி எல்லைக்குள் இந்த மாதிரி ஒரு லேஅவுட்ல மனைப்பிரிவுல உங்களுக்கு மனை கிடைக்குமான்ற கேள்விக்குறி வரும் காலங்களில். ஸோ இதுல இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடு கட்டுறாலும் இமீடியட்டாக வீடு கட்டக்கூடிய அளவுக்கு ஐம்பது அடி சுவையாக குடிநீர் வந்து நமக்கு கிடைக்குது. ஆஹ் இந்த மேலும் தகவல் அறிய நமது சேனலை டோட்டலாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் தகவல் அறிய இமீடியட்டாக நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.